எஸ்ஐஆர் வீடு வீடாக விண்ணப்ப படிவங்கள் பெற வரும் அதிகாரிகள் பொதுமக்களுக்கு அறிவுரை வழங்கி விளக்கம் அளித்த வீடியோ வெளியீடு. கோவை மாவட்ட ஆட்சியர். கோவை மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த பணியின் ஒரு பகுதியாக மூன்று முக்கியமான பிரிவுகளில் உள்ள வாக்காளர்களின் பெயர்களை பட்டியலிருந்து நீக்குவதற்கு மாவட்ட ஆட்சியர் தாசில்தார்களுக்கு அதிகாரம் அளித்துள்ளார். கோவை மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் சேர்த்து சுமார் முப்பத்தி ரெண்டு புள்ளி இரண்டு ஐந்து லட்சத்திற்கு அதிகமான வாக்காளர்கள் உள்ளனர். இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின் பேரில் வாக்குச்சாவடி அலுவலர்கள் நவம்பர் நான்காம் தேதி முதல் டிசம்பர் நான்காம் தேதி வரை வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். வாக்குச்சாவடி அலுவலர்கள் வீடு வீடாக சென்று சேகரிக்கும் தகவல்கள் மற்றும் ஆதாரங்களின் அடிப்படையில் மூன்று பிரிவுகளில் வரும் வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலிலிருந்து நீக்கப்பட உள்ளது. வாக்குச்சாவடி அலுவலர்கள் மூன்று முறை சென்றும் பூட்டியே கிடந்த வீடுகள் கணக்கிடப்பட உள்ளன. இதுகுறித்து கோவை மாவட்ட தேர்தல் அதிகாரியும் ஆட்சியருமான பவன்குமார் பொதுமக்களுக்கு அறிவுரை வழங்கி விளக்கம் அளித்து வீடியோ வெளியிட்டுள்ளார். இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி சிறப்பு தீவிர திருத்தம் கோவை மாவட்டத்தில் நவம்பர் நான்காம் தேதி தொடங்கி அனைத்து வாக்குச்சாவடி அலுவலர்களால் கணக்கீடு படிவம் வழங்கப்பட்டு வாக்காளர்களிடமிருந்து கணக்கீடு படிவங்கள் திரும்ப பெற்றுக் கொள்ளும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும், இந்த வகையில் வாக்காளர்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் சுலபமாக விண்ணப்பங்கள் வாக்குச்சாவடி அலுவலரிடம் சமர்ப்பிப்பதற்கு உங்கள் பகுதிகளில் வாக்குச்சாவடி அலுவலர் நேரடியாக வந்து வாகனங்கள் மூலமாக வந்து இந்த கணக்கீடு படிவத்தை திரும்ப பெற்றுக் கொள்வார் என்றும், இந்த வசதியை எல்லா வாக்காளர்களும் நல்ல முறையில் பயன்படுத்தி முழு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொண்டார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட தேர்தல் அலுவலர் பவன்குமார் பேசுகிறேன். இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பின்படி சிறப்பு தீவிர திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நவம்பர் நாலாம் தேதி தொடங்கி அனைத்து வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களால் எனுமரேஷன் ஃபார்ம் கணக்கீடு படிவம் வழங்கப்பட்டு வாக்காளர்களிலிருந்து இந்த கணக்கீடு படிவத்தை வந்து திரும்பி பெற்றுக்கொண்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த வகையில் வாக்காளர்களுக்கு எந்த ஒரு சிரமம் இல்லாமல் சுலபமாக இந்த எனுமரேஷன் ஃபார்ம் பிஎல்ஓ கிட்ட சமர்ப்பிக்கிறதுக்கு நம்ம மாநகரத்தில் உங்க பகுதியிலேயே வந்து பிஎல்ஓ நேரடியாக மொபைல் ஹெல்ப் டெஸ்க் வாகனங்கள் மூலமாக உங்க பகுதிக்கு வந்து இந்த கணக்கீடு படிவத்தை எனுமரேஷன் ஃபார்மை வந்து திரும்ப பெற்றுக்கொள்வார். இந்த வசதியை வந்து எல்லா வாக்காளர்கள் நல்ல முறையில் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய முழு ஒத்துழைப்பு நம்ம எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.